Hi friends, welcome to Vani's kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பாசிப்பருப்பு இனிப்பு சுண்டல். இதை எப்படி செய்யலான்ட்டு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். இந்த சுண்டலை நவராத்திரிக்கு செய்வாங்க, சூப்பராக இருக்கும் சாப்பிட. நான் தேவையான அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். அதை நல்லா பொன்னிறமாக வறுத்துக்க போகிறேன் ஒரு வாணலில் சேர்த்து. நீங்களும் இந்த நவராத்திரிக்கு இந்த மாதிரி செய்யுங்க, எப்படி இருந்துச்சுன்ட்டு கமெண்டில் சொல்லுங்கள். தேவையான பாசிப்பருப்பு எடுத்து பொன்னிறமாக வறுத்துக்கங்க. வறுத்த பாசிப்பருப்பை ஒரு நாலு தடவை கழுவிட்டு நீங்கள் குக்கரில் கூட சேர்த்துக்கலாம். நான் சாதாரணமாக தான் வேக வச்சுக்கிறேன். சும்மா கையை வச்சு நசுக்கிற பக்குவத்தில் வேக வச்சு எடுத்துக்கங்க. தண்ணி திட்டமாக வச்சுக்கோங்க. அப்படியே தண்ணியெல்லாம் வடிகட்ட வேணாம், அப்படியே சுண்டி வரும் பாசிப்பருப்பு. அந்த அளவுக்கு தண்ணி வச்சு வேக வச்சு எடுத்துக்கங்க. ஒரு கப் அளவுக்கு வெல்லம் எடுத்திருக்கேன். அதை நல்லா ஒரு வாணலில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கரைச்சிக்கலாம். கம்பி பாகுலாம் வேணாம், சும்மா கரைச்சி வடிகட்ட தான் போகிறோம். வெல்லம் நல்லா கரைஞ்சிடுச்சு. இப்போ வடிகட்டிக்க வேண்டியது தான். ஒரு வாரமாகவே என் தங்கச்சி நாத்தனார் பொண்ணுக்கு கல்யாண வேலையாக அலைஞ்சிக்கிட்டு இருந்தோம். நேற்று முந்தா நாள்லாம் பொண்ணு மாப்பிள்ளை வீட்டு சார்பாக ரிசப்ஷன் வச்சாங்க, அதில் கலந்துக்கிட்டோம். ஆனால் தூக்கம் இல்லை, அதுதான் ஒன்று. அரை மூடி தேங்காய் எடுத்து பூ மாதிரி துருவிக்க போகிறோம். நான் இந்த தேங்காவை கீணும்போது, நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது மளிகை கடையிலலாம் அம்மா வந்து தேங்காய் பத்தை வாங்கிட்டு வர சொல்லுவாங்க. ஒரு பத்தை பத்து பைசாலேருந்து நாலு நாள் வரைக்கும் கொடுப்பாங்க. அப்போ வந்து ஒரு ரூபாய்க்கு பத்தை வாங்கினா போதும், நம்ம ஒரு குழம்புக்கு தேங்காய் அரைச்சி ஊற்றிக்கலாம். வடிகட்டின வெல்லத்தை மறுபடியும் அதே வாணலில் சேர்த்து நல்லா பொங்கி வர்ற மாதிரி காய்ச்சிக்கணும். நல்லா வெல்லம் இந்த மாதிரி பொங்கி வரும்போது நம்ம வேக வச்சிருக்கிற பாசிப்பருப்பை எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. பாசிப்பருப்பை நல்லா கலந்துட்டு நல்லா கிளறி விட்ருங்க. தண்ணியெல்லாம் நல்லா சுண்டி வரணும். ஆனால் ஜாலியாக என்ஜாய் பண்ணணும் கல்யாணத்தில். கல்யாணத்தில் என்ஜாய் பண்ணுறதோட ரிசப்ஷனில் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தோம். எனக்கு ரொம்ப நாளாக ஒரு விஷயம் மனசில் உறுத்திக்கிட்டே இருந்துச்சு. லாரி பஸ்ஸு வண்டியில் அடிபட்டால் அது கேஸ் ஆகிடும். ஆனால் ட்ரெயினில் அடிபடுறவங்களுக்கு மட்டும் என்ன கேஸே இல்லை. அதுவும் இல்லாமல் அவங்க யார் அடித்தாலும் விசாரிக்க மாட்றாங்க, அப்படியே போயிடுறாங்க. என்னன்னு ஒன்றுமே விளங்கலை. அது எப்படின்ட்டு ஒரு போராட்டமே என் மனசில் நடக்கும். இப்போ ட்ரெயினை ஃபாஸ்ட்டாக ஓட்டிக்கிட்டு வராங்க, ஓகே. இப்போ வந்து இந்த மாதிரியும் செய்யலாம்ல. ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடியே எந்த ட்ராக்கில் யார் தற்கொலைக்காக நிற்கிறாங்க, யார் வந்து ட்ரெயின் முன்னாடி பாயறதுக்காக நிற்கிறாங்க அப்படின்ற விஷயம் ட்ரெயினை ஓட்டிக்கிட்டு வர்றவங்களுக்கு கேமரா மூலியமாக தெரியலாம், இல்லை ஒரு அலாரம் வைக்கிற மாதிரியும் இருக்கலாம். ஒன்றுமே விளங்கலையே, இதெல்லாம் அவாய்ட் பண்ண முடியாதா?
பாசிப்பருப்பில் நல்லா சுண்டி வரும் தண்ணி. அந்த ஸ்டேஜில் நம்ம துருவி வச்சுருக்கிற தேங்காயை சேர்த்து நல்லா கிளறிடணும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சுவையான சூப்பரான பாசிப்பருப்பு இனிப்பு சுண்டல் தயாராகிடுச்சு. இந்த சுண்டலை செஞ்சு துர்காதேவியோட ஆசியை பெறுங்க. சில வீடியோவில் பார்க்கும்போது தண்டவாளம் ட்ரெயினில் உள்ளவங்க எல்லாரையும் காட்டுறாங்க. அப்படியே ட்ரெயின் ஓட்டிக்கிட்டு வர்றவங்க பார்த்துட்டு ரொம்ப ஸ்லோ பண்ணி ஆஃப் பண்ணிடுறாங்க. இப்படிலாம் வீடியோ போடும்போது ஒரு உயிர் வந்து தான் சாகிற நிலையில் இருக்கும்போது அவங்கள காப்பாற்ற முடியாதா? ஒருத்தவங்க சாக போகிறாங்களாம், அந்த வண்டியை ஸ்லோ பண்ணிக்கிட்டு வராங்க, அதையும் வீடியோ எடுத்துக்கிட்டு போடுறாங்க. அதை தான் நான் சொல்ல வரேன். அப்படி இருக்கிறவங்க சாகணும்னு நினைக்கிறவங்கள வண்டியை ஸ்லோ பண்ணலாம், இல்லை ஏதாச்சும் அலாரம் வைக்கலாம். இதெல்லாம் எனக்கு சின்ன பிள்ளைத்தனமாக நான் ஏதாச்சும் கேட்குறேன், எனக்கு ஒன்றுமே புரியல. இதுதான் ரூல்ஸா இல்லை அவங்கள காப்பாற்ற முடியாதா தற்கொலை பண்ணிக்கிறவங்கள? இதெல்லாம் எனக்கு எப்படி தோணுதுன்னா, நான் யூடியூப்பில் ஷார்ட்ஸ் பார்க்கும்போது அந்த மாதிரியெல்லாம் நான் யோசிப்பேன். இப்படி இருக்கிற ஒரு விஷயம் ஒரிஜினலாக சாக போகிற ஒருத்தவங்களை காப்பாற்றுறதுக்கும் இருக்கணும்ல. அதுதான் என்னோடய கேள்வி. ஒன்றுமே விளங்க மாட்டுது. ட்ரெயினில் அடிபட்டு சாக போகிறவங்கள காப்பாற்ற வழியே இல்லையா? யாரும் என்னை தப்பாக எடுத்துக்காதீங்க, எனக்கு தோணுனதை நான் கேட்குறேன். பாசிப்பருப்பு சுண்டல் நல்லா தயாரானதும் நல்லா கிளறி விட்டுட்டு உங்களுக்கு விருப்பமான ஒரு பாத்திரத்தில் நல்லா அழுத்தி வச்சு அதை ஒரு பிளேட்டில் தட்டுனிங்கன்னா அந்த ஷேப்பில் கிடைக்கும். என்னடா அது இவ ஒரு ரெசிப்பியை போட்டுட்டு கண்டமேனிக்கு எதை எதை கேள்வி கேட்குறாளேன்னு நினைக்காதீங்க. அதே மாதிரி படத்துலலாம் பார்த்தீங்கன்னா ஒரு அப்பாவியை போட்டு அடிப்பாங்க. அதை வந்து ஒரு நூறு நூற்றி ஐம்பது பேராச்சும் வேடிக்கை பார்ப்பாங்க. அடிக்கிறது ஒரு நாலஞ்சு பேர் தான், ஆனால் நூறு நூற்றி ஐம்பது பேர் நிற்பாங்க. அந்த நாலஞ்சு பேரை தடுக்கிறதுக்கு நூறு நூற்றி ஐம்பது பேருக்கு ஒரு இஷ்டமே வரல, ஒரு பொறுப்பும் இல்லை பாருங்கள். இது எல்லாத்தையும் கண்டுக்காமல் இருக்கிறதால தான் ஊர் வந்து ரொம்ப நாசமாக போயிட்டு இருக்குன்னு நான் நினைக்கிறேன். அதுக்கப்புறமா புருஷன் ஆயிரம் ஊழல் பண்ணுவான். அந்த பொண்ணு என்ன செய்யும்? கணவனே கண் கண்ட தெய்வம், கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன்ற மாதிரி ஒரு ஏக்கத்தோடு இருக்கும். அதேமாரி வேறு ஒரு பொம்பளை கூட ஸ்நேகமாக இருக்கிற கணவனை என் புருஷன் எனக்கு வேணும், எனக்கு மட்டும்தான்னுவாங்க. இதெல்லாம் வந்து புரியவே இல்லை. அந்த பொண்ணு அவன் தப்பு பண்ணால் தண்டனை கொடுக்காம என் புருஷன் எனக்கு வேணும்னுக்குள்ளே அவன் இன்னும் ரெண்டு இல்லீகல் கனெக்ஷனில் தான் இருப்பான். பரவாயில்ல, நம்ம எவ்வளோ தப்பு பண்ணாலும் பொண்டாட்டி நம்மளை விட்டு கொடுக்க மாட்றான்ற மாதிரி அவனுக்கு ஒரு ஃபீல் ஆகும். ஒரு புருஷன் கெடுறதுக்கு காரணம் கட்டின மனைவி மட்டும்தான். அவன் மட்டும் கொஞ்சம் கண்ட்ரோலாக இருந்தான்னா அவன் திருந்தறதுக்கு நிறையா சான்ஸ் இருக்குது. அதுவும் இல்லாமல் வேறு ஒரு பொண்ணு இல்லீகல் கனெக்ஷன்ன்றது ஒரு பெரிய விஷயம். இதெல்லாம் வந்து நம்ம வந்து திருத்திக்கணும். ஒன்று பொண்ணாக இருந்து பார்த்தா நம்மளுக்கெல்லாம் இதெல்லாம் வந்து ஒதுக்கி வைக்கிற கேஸு. நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். Thank you, bye.